நினைவாய் நினைவாய் உன் கண்கள் தேடும் மகனாய் என்னையே என்னாலும். நிழலாய் நிழலாய் உன் கிருபை என்னை நிஜமாய் தொடரும் என்னாலும்.
கோலையெல்லாம் துளிர்க்க செய்தீர், என்னையும் தெரிந்தீரே.
வருடத்துக்கும் எனக்கு ஒரு காட்சி கொடுத்தாங்க.
சார் அழாதீங்க, அழாதீங்க, விடுங்க. ஹாய் Nagai valipokkan news. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியில் இருக்கோம். வேளாங்கண்ணியில் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேறுது. அதனால் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் தான் இருக்கிறனால வேலைகள்லாம் மும்முரமாக நடந்துகிட்டு இருக்குது. கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா கொடிகள் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்போ வேளாங்கண்ணி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக பார்க்கலாம், ஓகேவா? ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? முக்கியமாக வந்து வேளாங்கண்ணியில் வந்து நடந்து போவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது மணலில் வந்து முட்டி போட்டு நடந்து போவாங்க. நிறைய பேர் பரிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். நீங்கள் நிறைய வீடியோஸில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. வேளாங்கண்ணியில் வந்துட்டு அப்படி முட்டி போட்டு நடந்து போகிற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நம்ம வந்துட்டு நடந்து போகிற நேர்த்திக்கடன் வச்சு நடந்து போகிறவங்கள்ட்ட வந்து பேச போகிறோம். அதை உங்களுக்கு வீடியோவும் காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? நம்ம வேளாங்கண்ணியில் வந்துட்டு இந்த நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். நம்ம உள்ளே போயிட்டு லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. இப்போ நடந்து போயிட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட தான் போயிட்டு நம்ம பேச போகிறோம், பார்க்கலாம்.
என் மனைவி நான் சொல்றதை கேட்க மாட்டாங்க, என் கணவன் நான் சொல்றதை கேட்க மாட்டாங்க, என் பிள்ளைங்க நான் சொல்றதை கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க? கடவுள் பிரச்சனை இருந்தாதான் கேட்பாங்க. நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஒன்பது இருபத்தஞ்சு வாசிக்கிறோம். எங்கே இறை பிரசன்னம் இல்லையோ, எங்கே இயேசுவோட வல்லமை இல்லையோ.
என் பேர் சத்யராஜ்ண்ணா. விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து செட்டி நகர்லேருந்து வரேன்.
ஓகேண்ணா, நடந்து வரீங்களா?
நடப்பாதையாக வரேண்ணே.
ஆ
ஆனால் இதோட அஞ்சாவது வருடம் வரேன்.
சரிண்ணா.
ஒவ்வொரு வருடத்துக்கும் எனக்கு ஒரு காட்சி கொடுத்தாங்க.
சார் அழாதீங்க அழாதீங்க, விடுங்க. இந்த நடந்து போயிட்டு ஒரு ஒரு நேர்த்திக்கடன் மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு யாராவது பண்ணிக்கிட்டு இருக்காளா இங்கே?
பண்ணிட்டாங்கண்ணே. போன வாட்டி போன வருடம் வந்து மக ரெண்டு பசங்க பண்ணானுங்க.
ஆ
ஆனால் முழுமையாக எனக்கு நம்பிக்கை வந்துச்சு.
சரி.
அதை வச்சு இப்போ மனை பண்ணின்னு
உங்கள் மனைவி பண்ணுறாங்களா?
வீடு கட்டணும், கடன் கக்கி கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆ ம்
ஆனால் இந்த வருஷம் முழுமையாக நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ம் சரிண்ணா, ஓகேண்ணா. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆனால் செட்டி நகர்லேருந்து.
சரி ஓகே.
ஆனால் வேண்டுனதை ஆனால் அவங்க கை விட்டது கிடையாது.
சரிண்ணா, ரொம்ப சூப்பர்.
ரொம்ப நன்றிண்ணே.
இங்கே தான் தங்கியிருப்பீங்களா?
ஆமாம், இங்கே தானே தங்கியிருப்போம்.
சரி, யார் யார் வந்திருக்கீங்க?
இதோட நாங்கள் ஒரு பத்து பேர் வந்திருக்கிறோம்.
இவங்க பசங்களா?
ரெண்டும் பசங்க போன வருஷம் இங்கே வேண்டிக்கிட்டு முட்டி போட்டு நடந்தானுங்க.
சரிண்ணா.
ஆனால் ரொம்ப நம்பிக்கை நம்பினவங்களும் இது வரைக்கும் ஒன்றும் கை விட்டது கிடையாது.
நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே அது சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து இந்த மணலில் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் எவ்வளோ சூடாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், பீச்சு மண் எவ்வளோ சூடாக இருக்கும்னு. இதில் இவ்வளோ தூரத்துக்கு முட்டி போட்டு நடந்து போகிறாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரத்தம் ஒழுகுதுங்க. அந்த முட்டியில் ரத்தம் ஒழுக ஒழுக ரொம்ப அதை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. உண்மையாகவே வந்து ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் அழுதுட்டார். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு உண்மையாக வார்த்தை வரல. அந்த அவங்க நடந்து போகும்போது உண்மையாகவே எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கண்ணீர் மல்க அவங்களால முடியலை, ரத்தம் ஒழுக ஒழுக நடந்து போகிறாங்க. நல் நல்லதாக நடக்கும், நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. அவங்க என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.